ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது TNEA 2024 engineering கவுன்சிலிங்கான ரவுண்ட் 2, ரைட்? ஸோ அந்த ரவுண்ட் 2 கவுன்சிலிங்கோடைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் செட் ஆஃப் டீட்டெயில்ஸ் வந்து நான் இன்றைக்கான வீடியோவில் சொல்ல போகிறேன். அண்ட் ஆல்சோ இன்னைக்கு அப்டேட், அதாவது 9/8/2024 உடைய அப்டேட் என்ன அப்படின்றது நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ வீடியோ மூலமே பாருங்க. அண்ட் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் 2 மாணவர்களுக்கான சாய்ஸ் லிஸ்ட், அதாவது எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸை அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா AIDS, AIML, அடுத்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா CSC, ECE, ID இருக்குது, தென் EEE, அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா CSC oriented, mechanical, அடுத்து EC oriented and CSC and EC oriented, all sort of things totally 10 choice list வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணியாச்சு, ரைட்டா? ஸோ அதை வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய மாணவர்கள் நம்மளுடைய பேஜில் இருக்குது, அதாவது சேனல் பேஜில் இருக்குது, போய் விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அண்ட் அனதர் திங், நம்ம சைட்லேருந்து சாய்ஸ் லிஸ்ட் அண்ட் சாய்ஸ் ஃபில்லிங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், சரிங்களா? அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது உங்களுக்கு நாளைக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங், சரிங்களா? ஸோ ஒரு சில சார்ட் ஆஃப் திங்ஸ் வந்து நான் இப்போ வந்து சொல்கிறேன். அந்த திங்ஸ்லாம் நீங்கள் வந்துட்டு மைண்டில் வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, இந்த இடத்துல நான் ஒரு 2-3 வீடியோஸில் கண்டினியூஸாக சொல்லிட்டு தான் இருக்கேன். General academic seat matrix, general vocational seat matrix, government quota 7.5 academic seat matrix, government quota 7.5 reservation, vocational academic, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் ஆஃப்டர் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் இருக்கு. இதுக்கு பதிலாக ஆஃப்டர் ரவுண்ட் 1 கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லி வரும். அது வந்து வரணும். எப்போ வரும் அப்படின்னா 10/8/2024 அன்னைக்கு வரும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. And each and every colleges நீங்கள் சூஸ் பண்ணும்போது பார்க்க வேண்டியது இ புக்லெட், ரைட்? அந்த இ புக்லெட் அப்படின்றது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த குயிக் லிங்க் இருக்கு இல்லையா, இதில் போனீங்க அப்படின்னா இன்ஃபர்மேஷன் அபவுட் the காலேஜஸ்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இ புக்லெட் அப்படின்றது ஷோ ஆகும். ஸோ அதில் காலேஜ் ரிலேட்டடான ஆல் சார்ட் ஆஃப் திங்ஸ் இருக்கும், about fees, total intakes and another thing வந்து பார்த்தீங்க அப்படின்னா hostel facilities and nearest railway station, all sort of things அதில் இருக்கும். ஸோ அதை விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் மிக மிக முக்கியமான ஒன்று, சாய்ஸஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா whether you want college or course. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருகாமையில் இருக்கக்கூடிய காலேஜ் சூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். அண்ட் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளி காலேஜஸ், டாப் மோஸ்ட் காலேஜஸில் வந்துட்டு இது பண்ணலாம், சரிங்களா? ஸோ அந்த செட் ஆஃப் திங்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. காலேஜ் தான் எனக்கு முக்கியம் அல்லது பிரான்ச் தான் முக்கியமா அப்படின்றத நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கணும். அண்ட் அனதர் திங், நீங்கள் வந்துட்டு உங்களுடைய சாய்ஸஸில் உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா டோட்டலி 3 இது இருக்குது. நான் என்னென்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் இருக்கக்கூடியது that is possibility, not that much level, சரிங்களா? ஒரு ஸ்லைட்லி பாசிபிலிட்டிஸ் இருக்க மாதிரி வந்துட்டு சாய்ஸஸ் அப்படின்றது மேலே இருக்கணும் ஃபர்ஸ்ட்டில். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ப்ரிஃபரன்ஸில் மிடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடச்சிரும், சரிங்களா? கண்டிப்பாக கிடச்சிரும், which is your cut off ரேஞ்சஸில் இருக்கக்கூடியது, சரிங்களா? அடுத்ததாக கீழே வந்து நியரஸ்ட் your cut off அப்படின்னு கூட நம்ம இதை வந்து சொல்லலாம். First of all highest your cut off, then nearest your cut off, then அடுத்த third preference lowest your cut off, which is அது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் பேஸ் பண்ணியிருக்கும். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சாய்ஸ் லிஸ்ட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒவ்வொரு இதுவும் வந்துட்டு பிரித்து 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 போய் ஆக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 3 இதுவுமே வந்துட்டு அதுக்குள்ளே இருக்கும், சரிங்களா? அதை வந்து நீங்கள் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அண்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், என் நம்பர் ஆஃப் சாய்ஸஸ் வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒன்றில் நம்ம சிஎஸ்சி ஓரியன்ட், இசி ஓரியன்ட் ரெண்டு தனித்தனி வீடியோஸ் கொடுத்துருந்தோம். 250 சாய்ஸஸ், 350 சாய்ஸஸ் இதுவே வந்துருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எந்தெந்த காலேஜஸ் வேணுமோ அந்த காலேஜஸ் மட்டும் ஒன்லி இந்த 10 சாய்ஸஸ், 11 சாய்ஸஸ் இந்த சம்திங் லைக் that வந்து கொடுக்கறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப கம்மியான சாய்ஸஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்களும் வந்துட்டு ஒரு எப்படி சொல்ற அலர்ட் ஆகாமல் இருக்கக்கூடிய மாணவர்களாக வந்துட்டு நீங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. That's why I repeatedly tell this, right? And another thing, நிறைய மாணவர்கள் ரவுண்ட் 1ல சீட்ஸ் வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த சீட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த வேகன்சி லிஸ்ட் வருது இல்லையா, அந்த வேகன்சி லிஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு சாய்ஸ் ஃபில் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி டாப் காலேஜஸ் நம்ம கொடுத்துருப்போம். ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க கேபிஆர்ல உங்களுக்கு 162க்கு கிடைக்குமா ரவுண்ட் 2ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 162 இல்லை, அதாவது ரவுண்ட் 2ஓட ஸ்டார்டிங் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா 178.5, ரைட்? 178.5ல இருக்கவங்களுக்கு தான் மேல் காலேஜஸ் வந்து கொடுத்துருக்கு. 1 or 2 seeds வந்துட்டு தான் அதில் வந்து அவைலபிளாக இருக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே வந்து அதில் அவைலபிளாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து சொல்கிறோம், மேபி இப்போ அதாவது ரவுண்ட் 2ஓட இசிஇ சாய்ஸஸ்ல நான் வந்துட்டு கேபிஆர் இன்ஸ்டியூட் வச்சிருக்கேன், ஆர்எல் ஸ்ரீ ஈஸ்வர் வச்சிருக்கேன், இந்த மாதிரி சார்ட் ஆஃப் திங்ஸ் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா அண்ட் அதில் எல்லா கட் ஆஃப்க்குமே கிடைக்குமா அப்படின்றது சொல்ல முடியாது. அண்ட் எல்லா அதாவது இப்போ ஏஐடிஎஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலேஜஸ்ல சீட்ஸ் இருக்கு அப்படின்னா 1 or 2 seeds இருக்கலாம். அதுவும் பிசி, எம்பிசி, பிசிஎம் எல்லா கம்யூனிட்டிலையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு 1 or 2 இதில் வந்துட்டு இருக்கலாம், சரிங்களா? அதை வந்து நீங்கள் தான் பார்த்து இது பண்ணணும். உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங் பேஜில் இது வந்து கண்டிப்பாக தெரியும். நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணும்போது லாகின் கொடுத்து நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணணும். டெமோ சாய்ஸ் ஃபில்லிங் ஆல்ரெடி நம்ம போட்டுருவோம். பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் விசிட் பண்ணி பாருங்க, சரிங்களா? ஆல் சார்ட் ஆஃப் திங்ஸ் அதில் வந்து நான் சொல்லியிருப்பேன். அண்ட் உங்களுக்கு 6 ஆப்ஷன்ஸ் வந்து available, 6 various options, accept and upward, accept and அதாவது அக்செப்ட் அண்ட் ஜாயின், சரிங்களா? And accept and move to next round, decline and move to next one, decline and quit, இந்த சார்ட் ஆஃப் திங்ஸில் வந்துட்டு இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 6 வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நான் அதுக்கான PDF video link நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், அதை நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த சாய்ஸஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுல இந்த சார்ட் ஆஃப் திங்ஸ்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அண்ட் மிக மிக முக்கியமான ஒன்று, பிளேஸ்மெண்ட் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து பார்த்துருக்கணும். Each and every colleges you want to see the placement percentage. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. அது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதாவது டாப் காலேஜஸ், சரிங்களா? டாப் காலேஜஸ் அப்படின்னு கூட சொல்ல முடியாது, காலேஜோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது ஏப்ரல் மேவும் அடுத்து நவம்பர் டிசம்பர் ரெண்டு இது வந்து கொடுத்துருப்பாங்க. நவம்பர் டிசம்பர் கொடுத்து அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது நான் அட்டானமஸ் காலேஜஸ் உடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் இதில் வந்து இருக்கும். So suppose non autonomous colleges choose பண்ணுறீங்க அப்படின்னா இதை பார்த்துக்கோங்க. அண்ட் ஒரு சில காலேஜஸில் புதுசாக வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? AIDS, AIML, ID, CSE இந்த செட் ஆஃப் திங்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு அண்ட் நியூ கோர்சஸ் ஒரு சில இதெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் ட்ரை பண்ணுறதுனால ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அதுக்கு ஸ்கோப் இருக்கா இந்த சார்ட் ஆஃப் திங்ஸில் வந்துட்டு கூகுளில் கூட நீங்கள் சர்ச் பண்ணலாம். பிளேஸ்மெண்ட் பர்சன்டேஜ் சர்ச் பண்ணி பார்த்து ஆல் சார்ட் ஆஃப் திங்ஸ் நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு சாய்ஸ் லிஸ்ட்டை ஃபைனல் பண்ணுங்கள். அண்ட் இன்னைக்கு சாயங்காலம் 6 மணி அல்லது 8 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட் பேப்பரை வந்து ஃபைனல் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுருங்க. டுமாரோ மார்னிங் நீங்கள் வந்து உங்கள் வேகன்சி லிஸ்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாய்ஸை வந்துட்டு ஆர்டர் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கான அந்த சாய்ஸ் 3 டேஸ் அப்படின்றது எஃபெக்டிவாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. So all the best for your better future. Thank you.